அடுத்து ராமநாதபுரத்துல நடக்க போற பெரிய சம்பவம்.
ஏன் பிறந்தோம் வாழ்ந்தோம்லாம் இருக்கக்கூடாது. பிறந்தோமா நல்லதுக்காக நாலு பேர்த்த பொழந்தோமான்னு இருக்கணும்.
இந்த சொசைட்டில இல்ல, வேற எந்த சொசைட்டிலையும் நீ தலையிட முடியாது.
ஏயா, உங்க ஊருக்காரங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? அப்ப போலீஸை பார்த்தா பயம் இல்ல.
போலீஸ்க்கெல்லாம் பயந்தா போச்சு அவசியம் முடியுமாய்யா?
எங்க அண்ணன் எவன் எதுக்கே வர்றவன் இல்ல, எவனையும் எதிர்க்க வர்றவன். இந்த ஊரு எங்க அண்ணன் ஆடி பார்த்திருக்கு, அடிச்சு பார்த்தது இல்லையே.
டேய், ஆழம் தெரியாம காலை விட்டுக்கிட்டு இருக்க.
ஏலே, காலை விடுறதே ஆழம் பார்க்கத்தான், ஆழம் பார்க்கறதே அடி வேற புடுங்கத்தான்.
நல்லவன் சாகவும் கூடாது, தப்பானவன் வாழவும் கூடாது. ஐயா, தப்பானவன் வாழவே கூடாது.
பொம்பளை கொண்டுனாலே புகுந்து அடிப்பேன், அதுவே புடிச்சவளுக்கு ஒண்ணுனா புலி மாதிரி அடிப்பேன்.
நீங்க நினைச்ச ஒண்ணு சரிக்க ஆயிரத்துல ஒருத்தன் இல்ல, 1000 பேர் சேர்ந்த ஒருத்தன்.